அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான், கேது பகவான் அனைத்துமே நமக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து யோகங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம பொதுவாக வந்து எல்லாமே பார்ப்போம். அதில் வந்து நிழல் கிரகமாகிய ராகுவும் கேதுவும் எந்தெந்த இடத்துல இருந்தால் நமக்கு வந்து நல்லது செய்வாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. இப்போ ராகு பகவான் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர், அதே மாதிரி திடீர் யோகத்தை கொடுக்குறவர் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் தான். ராகு பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து எப்படி இருக்கிறாரு, எந்த இடத்துல இருந்தால் வந்து ராகு பகவான் வந்து இல்லாத வீட்டில் பிறந்தா கூட அவங்க ராஜ வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்கக்கூடிய யோகம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது ராகு கிரகங்கள் ராகு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா சாயா கிரகமாக இருந்தாலுமே அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைக்கு வந்து இதாக வருவார். அவருக்கு வந்து ராகுவும் கேதுவும் வந்து ரெண்டு துண்டான அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ராகு வந்து தலையை வந்து தலையை தலைபாகம் உள்ள இது வந்து இருப்பார். அதனால அவருக்கு வந்து ராகு வந்து நமக்கு நம்ம ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்தால் வந்து நமக்கு வந்து நல்ல புத்தியை வந்து நம்ம செயல்பட்டு நம்மளை வந்து கடும் முயற்சியில் நம்மளை வந்து உழைச்சி முன்னேற வைப்பார். அதே போல் நமக்கு நல்ல இடங்கள்ல வந்து நமக்கு வந்து அந்த ராகு இருக்க இடத்த வந்து குரு பார்த்தாலோ சுக்கிரன் பார்த்தாலோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டத்தை வந்து இமீடியட்டாக நமக்கு வந்து கொடுப்பாங்க. இது இதுதான் வந்து ராகுவோட வந்து இது. நமக்கு ராகு வந்து நல்ல நிலைமையில இருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும். அது வந்து எந்த ராசியில் எந்த பாவகத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ராகுவோட குரு சேர்ந்திருக்காரா, இல்லை சனி பகவான் சேர்ந்திருக்காரா, ராகுவோட வேற ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருக்கா, அல்லது ராகுவை வந்து எந்த கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத வச்சும் நம்ம வந்து ஜாதகத்தில் வந்து பலன் சொல்லலாம். அப்போ ராகு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எந்தெந்த ராசியில் இருந்தால் வந்து நமக்கு நல்லது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். எந்தெந்த இடத்துல வந்து இருந்தால் நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது மேச ராசி, ரிஷிபம் ராசி, கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு வீட்டில் வந்து ராகு பகவான் இருக்கிறது வந்து நமக்கு வந்து இயற்கையிலேயே நமக்கு வந்து ந நல்ல விஷயங்கள் நல்லதை வந்து நமக்கு கொடுப்பாரு. அதை அந்த அஞ்சு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எப்படி இருந்தாலுமே ராகு வந்து நம்ம எவ்வளோ கஷ்டங்களில் கஷ்டப்படுற வீட்டில் பிறந்திருந்தா கூட நம்மளை ராகு பகவான் வந்து நமக்கு அந்த ந தசா புத்தி, ராகு தசா புத்தி நடக்கும்போது நம்மளை வந்து பணக்காரங்களாக ஆக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து நமக்கு வந்து தருவார். நமக்கு வந்து புகழும் மட்டும் இல்லாமல் பெயரும் புகழும் வந்து நல்ல யோகங்களை கொடுத்து நமக்கு வந்து அனைத்து இடங்களையும் நம்மளை வந்து தெரியப்படுத்துவார். அதாவது ராஜ யோகத்தை கொடுத்து நம்மளை வந்து ரொம்ப உயரத்துக்கு வந்து கொண்டு போய் விடுவார் இந்த இந்த அஞ்சு ராசியில் இருக்கிற ராகு பகவான். இதில் வந்து எந்தெந்த பாவகத்தில் இருந்தால் வந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொ பொதுவாக வந்து நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் வந்து ராகு இருக்கும். அந்த லக்கணத்தில் ராகு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராகு பகவான் வந்து லக்கணத்தில் அதிபதியாக நமக்கு வந்து வந்துடுறாரு. அந்த லக்கணாதிபதி எங்கே வேணாலும் இருப்பார், அல்லது அந்த லக்கணாதிபதி கூடயே வந்து ராகு பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் கூட லக்கணத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒன்றாம் இடத்துல ஒன்றாம் பாவகத்தில் வந்து ராகு இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இயற்கையாகவே அவங்க வந்து ரொம்ப நல்ல அறிவாளியாக இருப்பாங்க. திறமை ச திறமை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி திறமையே இல்லைன்னா கூட எந்த ஒரு ஃபீல்டுலேயும் அவங்களுக்கு வந்து திறமை இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அதை முயற்சி எடுத்து கற்றுக்கிட்டு அந்த அவங்க செய்கிற அந்த வேலையை வந்து ரொம்ப கடும் முயற்சி எடுத்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மனசில் வந்து ஒரு லட்சியத்தை அடையணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த லட்சியத்தை அடையிற வரைக்கும் அவங்க முயற்சியை வந்து கைவிட மாட்டாங்க. அதனால லக்கணத்தில் ஒன்று வந்து ஒன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறவங்களும் இந்த மாதிரி ராஜ யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேசத்தில் வந்து ஒன்றாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கையில் வந்து அந்த ராகு திசை வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி மூணாம் பாவகம், மூணாம் பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவகத்தில் ராகு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து மேலோட்டமாக எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதையும் வந்து ஈஸியாக எடுத்துக்கிடுவாங்க. எதா அதாவது சொந்த தொழிலாக இருக்கட்டும், அவங்களோட சர்வீஸ் வேலையாக இருக்கட்டும், ஒரு பெரிய கம்பெனியில் வந்து நல்ல ஜாப்பில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேலையை கொடுத்தா கூட அதை ஹை ரிஸ்க் எடுத்து ஈஸியாக வந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு வந்து இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கவங்க வந்து சொந்த தொழிலில் வந்து ரொம்ப கொடி கட்டி பறப்பாங்க. அதே மாதிரி அந்த ப்ரைவேட் இதுலேயோ அல்லது கவர்மெண்ட்லேயோ வேலையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பதவியில் தான் வந்து இருப்பாங்க. அதனால ராகு வந்து ராகு திசையில் இவங்களுக்கு வந்து அந்த இயற்கையாகவே அந்த ராஜ யோகத்தை வந்து ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் வந்து கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த பாவகத்தில் வந்து எங்கே வந்து ராகு பகவான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகு. பொதுவாக ஆறாம் இடம் ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அந்த ஆறாம் பாவகத்துக்கு வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஆறாம் இடத்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இதுக்கு எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக நடக்கும். அதாவது இந்த ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்குது, ஒருத்தரோட ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நோய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வராது. அதாவது திடீர்னு வந்து அவங்களுக்கு தைராய்டு வந்துருச்சு, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நோயுமே இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்க ஜாதகருக்கு வந்து திடீர்னு வந்து நோய்கள் வந்து வராது. அதே மாதிரி எதிரிகள் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவார், அந்த எதிரிட்ட வந்து சாதகமாக பேசி எதிரியை வந்து பகச்சுக்க மாட்டார். அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து அந்த டேலண்ட் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ரொம்ப சமமாக சரிசமமாக பழகக்கூடிய தன்மை வந்து இவங்களுக்கு இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கவங்க எல்லாரையுமே வந்து யாருமே நம்ம வந்து பகச்சுக்க கூடாது, யாரையும் வந்து நம்ம எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாது அப்படின்றதுல பேச்சில் வந்து கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து காம்படிட்டிவாக ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, காம்படிட்டிவாக ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காம்படிஷன் இதில் வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை, இவங்க சொந்த தொழிலாக இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன் வந்தால் அதில் வந்து இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கவங்க தான் வந்து ஜெயிச்சு முன்னேறி வருவாங்க.
அதற்கு அடுத்த பாவகம் வந்து எதில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு. பத்தாம் இடத்துல ராகு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இது வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் வந்து நல்லா அவங்களுக்கு வந்து அதிக அளவு லாபத்தை வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ராகு பகவான் தருவார். மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் லெவலு, அதே மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறது, இதுலலாம் வந்து இவங்க கைதேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கும் வந்து அரசாங்கத்தில் பெரிய நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கும் பத்தில் வந்து ராகு பகவான் வந்து இருக்கிறது ரொம்ப வந்து நல்லதை கொடுப்பார் அவர். அதே மாதிரி அரசியலில் ஈடுபட்டு அரசியல்லையும் பதவிகள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அரசாங்க வேலையில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து உதவிகள் இருக்கும். அரசாங்கத்தை நம்பி கூட இவங்க சொந்த தொழில் கூட செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த பத்தாம் இடத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். இதை வந்து குரு பார்த்துட்டாரு, பத்தாம் இடத்துல இருக்க ராகுவை வந்து குரு பார்த்துட்டாரு அப்படின்னா இவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரத்திலே இவங்க வந்து நல்லா முன்னேறிடுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு தொழிலை வச்சு சீக்கிரத்தில் முன்னேறி இவங்க வந்து கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகத்தை வந்து இந்த பத்தில் இருக்கிற ராகுவும் வந்து கொடுப்பாங்க. அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாவகம் எதில் இருக்குது அப்படின்னு வந்து எதில் இருந்தால் வந்து நமக்கு வந்து ராகு பகவான் வந்து நல்லதை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சம்பாதிக்கக்கூடிய திறமை வந்து அதிகமாக இருக்கும். ஒரு தொழில் செய்வாங்க, அதை வச்சே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மல்டி டேலண்ட் வந்து இவங்களுக்கு நிறையா இருக்கும். ஒரு தொழிலில் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு மைண்ட் வந்து எப்பயுமே ஒரு டெக்னிக்கலாக அவங்களுக்கு வந்து வேலை செய்யும். நிறைய தொழில்களை வந்து செய்து பணத்தை வந்து சீக்கிரத்தில் இவங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக இவங்க வந்து சயின்ஸு அறிவியல் பாடத்தில் படிக்கிறவங்க, அதே மாதிரி மேக்ஸில் இதாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இவங்களுக்கு வந்து மேக்ஸும் சயின்ஸும் வந்து ரொம்ப நல்லா வந்து இவங்களுக்கு வரும். அந்த குழந்தையா இருக்கும் போதே பதினொன்றில் ராகு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கணக்கு பாடமும் சயின்ஸ் பாடமும் ரொம்ப அதிகமாக வரும். அந்த அறிவு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மைண்டு வந்து டெக்னிக்கல் மைண்டு வந்து பெருசாக பெருசாக நல்லா வளர்ந்து இவங்க வந்து எதையுமே வந்து சர்வசாதாரணமாக சீக்கிரத்தில் வந்து ஒரு சின்ன வே வேலையோ அதையோ எதையோ ஒரு சின்ன முதலீடோ போட்டு பெரிய பணக்காரங்களாக ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ நான் சொன்ன பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு வரைக்கும் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துலையும் பதினொன்றாம் இடத்துலையும் இருந்தால் வந்து உறவுகள் வந்து நிறைய இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூன்றாம் இடத்துல இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் வந்து நமக்கு காதையும் குறிக்கும். அதே மாதிரி அந்த காதில் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இதில் இருக்குது. ஏன்னா நல்லது கொடுக்குற சமயத்தில் அந்த ராகு பகவான் மூணில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து காதில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து காது வலி வர்றது, அடிக்கடி காது வலி வர்றது, காதில் வந்து தண்ணி போயிடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போதே ஏதோ ஒரு பூச்சி போன மாதிரி ஒரு உணர்வு, இந்த மாதிரி இது வந்து இந்த ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிற போது இவங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஆயுசு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பத்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் ராகு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் முதலே சொன்னேன், படிப்புலையும் வந்து இவங்க ரொம்ப நல்லா இதாக இருப்பாங்க, யாரையுமே எதிரி ஆக்கிக்க மாட்டாங்க. இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக சம்ம செல்வமும் அந்த ராஜ யோகமும் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ராகு பகவான் தருவார். அதே மாதிரி கேந்திரமாக இருக்கட்டும், திரிகோணமாக இருக்கட்டும், அந்த இந்த இதில் வந்து கேந்திர ஸ்தானம், திரிகோண ஸ்தானம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருந்துட்டா வந்து இவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப மந்தத்தன்மையாக இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. இதை வந்து நான் முதல்ல உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன், பதினொன்றாம் இடம் எந்தெந்த இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்னு. இப்போ நான் சொன்னது வந்து நமக்கு வந்து அந்த இந்த இடமெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நமக்கு லக்கணம் வந்து லக்கணத்தில் வந்து சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு லக்கணத்தில் மேச லக்கணம் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா மேச லக்கணத்தில் சூரியன் இருக்கிறாரு, கன்னி கன்னி இதில் வந்து ராசி ஆறாம் வீட்டில் வந்து ராகு இருக்கிறாரு அப்படின்னா இவங்க வந்து மிகப்பெரிய யோகத்தை சீக்கிரத்துலேயே இவங்க வந்து அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த சூரியன் வந்து மேசத்தில் உச்சமாக இருப்பார். அது வந்து கன்னி வீட்டில் வந்து ராகு பகவான் இதை வந்து இருக்கிறதுனால அந்த புதன் வீட்டில் வந்து ராகு பகவான் இருக்கிறது அவ்வளோ பெரிய ராஜ யோகத்தை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி லக்கணத்தில் சனி இருக்கவங்களுக்கும் அந்த சனி இருக்கிறவங்களுக்கும் வந்து லக்கணாதிபதி வந்து சனியாவோ அல்லது செவ்வாயாவோ வர்ற வந்துட்டாலே இவங்களுக்கு வந்து இவங்க நினைக்கிற காரியங்கள் அனைத்துலையுமே வந்து சக்சஸை கொடுப்பாரு ராகு பகவான். இதுதான் வந்து நமக்கு எந்தெந்த பாவகத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டேன். அதே போல் உங்களுக்கு வந்து எ எந்தெந்த வீட்டில் வந்து இருந்தால் நமக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களை கோடீஸ்வரன் ஆக்குவார், உங்களை ராஜா மாதிரி வாழ வைப்பார் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து நிறையா உங்களுக்கு வந்து இந்த ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ராசியோட இதையும் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த பாவகத்தில் இருந்தால் வந்து நமக்கு வந்து நல்ல இதாக இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சொல்லி இதில் வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக அதே மாதிரி குருவோட ராகு சேர்ந்து இருக்கிறது அந்த அது வந்து நல்ல வீட்டில் இருந்துட்டாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ராஜ யோகத்தை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் கன்னி கன்னி வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா புதன் ப்ளஸ் ராகு, புதனும் ராகுவும் சேர்க்கை அடைஞ்சிட்டாலே அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வேலையில் இருந்துட்டால் கூட அவங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கொடு கிடச்சி சந்தோஷத்தோடு அவங்க வந்து கோடீஸ்வர யோகம், ராஜாவாகக்கூடிய யோகம் வந்து பணம் வந்துட்டாலே நம்ம ராஜா தான் பார்த்தீங்களா. நம்ம கையில் வந்து அதிக அளவு பணம் இருக்குது, நமக்கு தேவைக்கு அதிகமாக பணம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்மளோட வாழ்க்கை வந்து ராஜா வாழ்க்கை மாதிரி தான் வா வாழ்வோம் நம்ம. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து தலைப்பு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ராகு பகவான் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் வந்து நமக்கு வந்து அந்த ராஜ வாழ்க்கையோட யோகம், கோடீஸ்வரனாகக்கூடிய யோகத்தை வந்து தருவார் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.